இது உங்கள் எஸ் ப்ரஸ் தம்லான் நம்ம சேனல்ல சேல்ஸ் வர வண்டி நான் போடுவோம் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குறவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்க இன்னைக்கு நம்ம சேல்ஸ் வண்டி பாத்தீங்கன்னா வீல் அசோக் லாரி இந்த லேலாண்ட் லாரி இரண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸு டேக்ஸு பெர்மிட்டு நேஷனல் பெர்மிட்டு பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது வண்டியோடய எஃப்சி இன்னும் ஏழு மாதம் கரண்டில் இருக்குது வண்டியோட இன்சூரன்ஸு இன்னும் ரெண்டு மாதம் கரண்டில் இருக்குது வண்டியோட டேக்ஸு அடுத்த மாதம் முப்பதாம் தேதியில கரண்டில் இருக்குது கோட்டர் டாக்ஸு அப்புறம் வண்டியோட நேஷனல் பெர்மிட்டு இன்னும் ரெண்டு மாதம் கரண்டில் இருக்குது வண்டியோட பெர்மிட்டு பியூசிசி கூட கரண்டில் இருக்குது வண்டியை திண்டுக்கல்ல பார்க்கலாம் வண்டி மூணாவது ஓன்று கிட்டே இருக்குது ஆறு டயர் ஒரிஜினல் ஆறு டயர் பட்டனு ஆறு ஒரிஜினல் டயரும் எழுபது ரெண்டு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க ஆறு பட்டன் டயரும் ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க வண்டிக்கு டார்பா கயிறு ஜாக்கி எல்லாமே அவைலபிளாக இருக்குது ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பன்னிரெண்டு வீல் லேலேண்ட் லாரிக்கு பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் விலை சொல்கிறாங்க அதாவது லெவன் லேக்ஸ் அண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கலாம் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை முன்ன பின்ன பேசிக்கிடலாம் இந்த லேலேண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டேக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தேங்க் யூ